அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், விருச்சக ராசி நேயர்களுக்கு எப்படிங்க, விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த வருகின்ற ஏப்ரல் மாதம் எவ்வாறு அமைய இருக்கின்றது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கான பலன்கள். திருமணத்தில் ஆரம்பித்து பொருளாதாரம் வரை, தொழில் ஆரம்பித்து வேலை வரை, குடும்பத்தில் ஆரம்பித்து வெளிநாடு வாய்ப்புகள் வரை எப்படி அமைய பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க இருக்கோங்க. சரிங்களா? சரி அன்பு நண்பர்களே, இது ஒரு பொதுவான ராசி பலன், பொது கிரக அமைப்புகளின் அடிப்படையில் கோச்சார பலன். சரிங்களா? விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் புத்திர பாக்கியத்திற்கு சிறப்பு. நீண்ட நாட்களாக யாரெல்லாம் புத்திர பாக்கியத்திற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் தாராளமாக முயற்சிக்கலாம். குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஒரு சிலர் யாராவது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, குழந்தை பாக்கியத்திற்காக ஹெல்த் ரிலேட்டடாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அது ஆண் பெண் இருபாலர் ஆனாலும் சரிங்களா, ஹெல்த் ரிலேட்டடாக பிரச்சனைகள் இருக்குது, குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் புத்திர பாக்கியத்திற்கான அமைப்பு உண்டு. குலதெய்வ வழிபாடுகள் செய்வதற்கு ஆகச்சிறந்த மாதம். குலதெய்வத்தோட அனுகிரகம் பெறுவதற்கு தாராளமாக செய்யலாம். அதே போல் அன்பு நண்பர்களே, காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. ஆரம்பத்தில் ஒரு காதல்ல கசப்பை ஏற்படுத்தி பின்பு காதலில் வெற்றிகளை வழங்குகின்ற மாதமாக இது அமைகின்றது. அந்த வகையில் அது ஒரு நன்மை தான். சரிங்களா? முதல்ல மன கஷ்டத்தை கொடுத்து பின்பு நம் மன ஏற்றத்தை கொடுக்கின்ற ஒரு காலகட்டம். சரியான வேலை வாய்ப்புகள் இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஓரளவு நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற நல்ல மாதமாக இது அமைகின்றது. ஆக வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிக்கின்ற நண்பர்கள் இனிதே முயற்சி, உங்கள் முயற்சியை மேற்கொள்ளுங்க, உங்கள் முயற்சி வெற்றி அடையும். அந்த மாதிரி வேலை வாய்ப்புகளுக்கு சிறப்பு. கலைத்துறை சார்ந்திருப்பவர்கள், சினிமாத்துறை சார்ந்திருப்பவர்கள், ஏதேனும் அந்தந்த பிரபல்யத்துவம் அடையணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஐந்தாம் இடமும் எட்டாம் இடமும் தொடர்பு இருக்கு, பிரபல்யத்துவம் அடைஞ்சிருவீங்க. திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்திருப்பவங்க, லாட்ரி சீட்டு மாதிரி, இல்லை திடீர்னு காசு கிடைக்கிறது மாதிரி, திடீர்னு எதிர்பாராத உதவி கிடைக்கிறது மாதிரி, திடீர்னு புதிய புதிய கான்டாக்ட்ஸ்லாம் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவுறது மாதிரி இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு திடீர் திடீர் நன்மைகளை உங்களுக்கு வழங்கும். குறிப்பாக முதல் ரெண்டு வாரத்தில். சரிங்களா? அந்த திடீர் எதிர்பாராத நன்மைகளெல்லாம் நடைபெறுகின்ற காலம் இது. ஷேர் மார்க்கெட் மாதிரி சின்ன சின்ன ஊக வாணிபகங்கள்லையும் கொஞ்சம் வருமானங்கள் அப்படி எட்டி பார்க்கும். இந்த காலகட்டத்தில் சின்ன சின்னதாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா நல்லாவே கூட இன்வெஸ்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஆக அதில் கொஞ்சம் பார்த்து நன்றாக மேன்மை அடைகிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா?
அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு மிக யோக காலகட்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு நல்ல யோக காலகட்டம், தொழிலில் நல்ல நகர்வு. குறிப்பாக இந்த மாதத்தினுடைய கடைசி பதினஞ்சு நாள், அதாவது பின் ரெண்டு வாரம் நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி, வருமானம் மட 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 மடமடன்னு ஏறும். ஆக தொழில் அந்த இந்த மாதத்தினுடைய பின் ரெண்டு வாரங்களில் நல்ல பீக் அடையும், நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தும். அந்த விதத்தில் ஒரு அற்புதமானது ஒரு நல்ல மாதமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும், நல்ல க்ரோத் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு, கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் கடன் அமைப்புகள்லேருந்து படிப்படியாக படிப்படியாக ஒரு ரிலீஸை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நல்ல ஏற்றங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும், பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதனால் கடன் அமைப்புகள்லாம் குறையும். ஹெல்த், ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மட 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 மடவென குறைந்து ஆரோக்கியம் மேலெழும்புகின்ற அற்புதம் மிகுந்த காலம் இக்காலம். ஆக ஹெல்த்தில் நல்ல குரோத் அடைய போகின்ற காலகட்டமாக விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அமைகின்றது. சரியான மருத்துவம் கிடைக்கும், ஆரோக்கியம் முன்னேறும். சொத்து சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சில நன்மைகள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதேனும் வழக்குகள் அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அதை அந்த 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 அமைப்புகளை உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல குரோத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? சரி, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கடன், பொருளாதாரம், ஆரோக்கியம் எல்லா அமைப்புகளிலும் ஏற்றங்கள் உங்களுக்கு உண்டு. பருவ வயதில் இருக்கின்ற விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பழக்க வழக்கங்களால், பருவ வயசில் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்களால் கொஞ்சம் தடம் மாறுவதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்க. சரிங்களா? தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத நட்பு வட்டாரங்கள், இது ரெண்டை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கன்னா போதும். அளவுக்கு அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணாதீங்க. ப்ராப்பரான சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்கள். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு நல்ல க்ரோத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது மாதிரியான நல்ல அமைப்புகளில் உங்களுக்கு இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழிபாடுகள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, ஒரு நல்ல முறையில் திருமண அமைப்புகள் உட்பட எல்லாமே தடைப்பட்டு இருக்கிறதெல்லாம் நீங்கிறதுக்கு, நல்ல கோச்சார ரீதியாக பலன் பெறுவதற்கு இந்த காலகட்டம் பிள்ளையார் வழிபாடு, அதுவும் குறிப்பாக பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் வழிபாடு உங்களுக்கு சகலங்களிலும் ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் இந்த மாதம் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஏற்றமான பலன்கள் தான் நிறைய உண்டு. நன்றாகவே இருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.